அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்குறது வந்து ரேகியில் சுய கட்டளைகள் எப்படி செயல்படுகிறது, அதற்கான படிநிலைகள் என்ன அப்படின்றத பற்றி நாம் இப்போ பார்க்க இருக்கிறோம். ஆட்டோ சஜஷன் என்று சொல்லக்கூடிய சுய கட்டளைகள் நம்மை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உங்களுடைய திட்டங்கள், இலக்குகள், யோசனைகள், உள்நோக்குகள் இவற்றின் மீது நடவடிக்கை எடுக்கும் பழக்கம்தான் வாழ்நாள் நெடுகிலுமான வெற்றிக்கு நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான பண்பு நலன்களாகும். நீங்கள் எவ்வளவு அடிக்கடியாக இதை முயற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு விரைவில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் எத்தனை விஷயங்களை முயற்சிக்கிறீர்கள் என்பதற்கும் வாழ்வில் நீங்கள் சாதிக்கும் விஷயங்களுக்கும் இடையே ஒரு நேரி தோ நேரடியான ஒரு தொடர்பு இருக்கிறது. இலக்குகள் நிர்ணயிப்பது அவற்றை அடைவதற்கும் ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்வதற்கும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய இருபத்தி ஓரு நடவடிக்கைகள் இருக்கிறது. இதை கவனமாக நாம் கண்காணித்தால் நிச்சயமாக வெற்றி இலக்குகள் நம் கையில் இருக்கும். முதலில் ஒன்று, உங்கள் ஆற்றலை கட்டவிழ்த்து விடுங்கள். உங்கள் உண்மையான ஆற்றல் மட்டற்றது என்பதை எப்போதும் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்வில் இக்கணம் வரை நீங்கள் சாதித்து வந்தவை அனைத்தும் எதிர்காலத்தில் நீங்கள் சாதிக்கப் போகின்ற அற்புதமான விஷயங்களுக்கான தயாரிப்பு மட்டுமே. நேற்று நீங்கள் எந்த சிந்தனையில் இருந்தீங்களோ அந்த சிந்தனைப்படி தான் இன்னைக்கு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு எதை சிந்திக்கிறீங்களோ அதைப்படி தான் நாளைக்கு வாழ போகிறீங்க என்பதுதான் இதனுடைய முழு கருத்து. இரண்டாவது பாயிண்ட்டு, உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் யாராக இருக்கிறீர்களோ அதற்கு நீங்கள் சிந்திக்கின்ற, செய்கின்ற மற்றும் கூறுகின்ற அனைத்திற்கும் இக்கணத்திலிருந்து இனி நீங்கள் என்னவா ஆகிறார்களோ அதற்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் பொறுப்பு என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். மூன்று, உங்கள் மதிப்பீடுகளை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளார்ந்த மதிப்பீடுகளும் நம்பிக்கைகளும் தான் ஒரு தனிநபர் என்ற முறையில் உங்களை வரையறுக்கிறது. உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் உண்மையிலேயே எதில் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள், எதன் மீது அக்கறை கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பற்றி சிந்தியுங்கள். உங்களுக்கு எது சரி என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ அதிலிருந்து விலகிச் செல்ல மறுத்துவிடுங்கள். நாலாவது, உங்கள் நம்பிக்கைகளை ஆய்வு செய்யுங்கள்.
உங்கள் திறன்கள் பற்றியும் உங்களை சுற்றி இருக்கின்ற உலகத்தை பற்றியும் நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கைகள் வேறு எந்த ஒரு காரணியை விடவும் உங்கள் உணர்வுகள் மற்றும் நடவடிக்கைகள் மீது அதிக ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே உங்கள் நம்பிக்கைகள் நேர்மறையாகவும் நீங்கள் அடைய விரும்புகின்ற அனைத்தோடும் ஒத்திசைவாகவும் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அஞ்சு, உங்கள் எதிர்காலத்தை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். உங்களால் எதை வேண்டுமென்றாலும் செய்ய முடியும், எதை வேண்டுமென்றாலும் கைவசப்படுத்த முடியும், யாராக வேண்டுமென்றாலும் ஆக முடியும். உங்களுக்கு எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். இனி நீங்கள் விரும்புகின்ற வகையான வாழ்க்கையை உருவாக்குவதற்கு உங்களுக்கு தேவையான அனைத்தும் வள வசதிகளும் உங்களிடம் இருப்பது போல கற்பனை செய்து உங்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கவும் அதை பற்றி திட்டமிடவும் தொடங்குங்கள். ஆறு, உங்கள் உண்மையான இலக்குகளை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையிலும் உண்மையிலேயே நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள் என்பதை துல்லியமாக தீர்மானித்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சிக்கும் உயர்ந்த செயல்திறன் மிக்க வாழ்க்கைக்கும் தெளிவு இன்றியமை அமையாதது. ஏழு, உங்களுடைய முக்கியமான திட்டவட்டமான குறிக்கோள் என்னவென்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு மைய குறிக்கோளை சுற்றி உருவாக்கப்பட வேண்டும். உங்களுடைய மற்ற அனைத்தும் இலக்குகளையும் அடைவதற்கு உங்களை உதவக்கூடிய ஒரு தனித்திறம் இலக்கு உங்களுக்கு இருந்தாக வேண்டும். அது எந்த இலக்கு என்பதை தீர்மானித்து எல்லா நேரமும் அதை அடைவதை நோக்கி செயல்படுத்துங்கள். எட்டு, ஆரம்பத்திலிருந்து துவங்குங்கள். இது மிக மிக முக்கியமான இலக்கு பாயிண்ட்டு. என்ன காரணம்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி அங்கிருந்து தான் தொடங்க போகிறீங்க. உதாரணத்துக்கு நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லை, நான் ஜீரோ அப்படின்றீங்க. நீங்கள் கணக்கினுடைய கோட்பாட்டில் பார்த்தீங்கன்னா எந்த எண்களும் எண்களும் ஜீரோவிலிருந்து தான் தொடங்குது. எனவே உங்கள் இலக்கு அடைவது குறித்து செயலில் இறங்குவதற்கு முன்பாக நீங்கள் எங்கிருந்து துவங்குகிறீர்கள் என்பதை கவனமாக ஆய்வு செய்து கொள்ளுங்கள். இன்று உங்களுக்கு துல்லியமான சூழ்நிலை என்னவென்று கண்டறிந்து எதிர்காலத்தில் நீங்கள் எதை சாய் சாதிக்க விரும்புகிறீர்கள் என்பது குறித்து நேர்மையாகவும் யதார்த்தமாகவும் நடந்து கொள்ளுங்கள். ஒன்பது, உங்கள் நிதி இலக்குகள் அனைத்தையும் நிர்ணயித்து அவற்றை அடையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிதிநிலையை முழுமையாக ஆய்வு செய்து இனிவரும் வருடங்களில் நீங்கள் எவ்வளவு பணத்தை சம்பாதிக்க விரும்புகிறீர்கள் என்பதையும், பணியிலிருந்து ஓய்வு பெறும் பொழுது உங்கள் சொத்து மதிப்பு என்னவாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதையும் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இந்த இலக்கு அதிர்ஷ்டத்தின் வசம் ஒப்படைப்பது புத்திசாலித்தனமான காரியம் அல்ல. உங்கள் துறையில் ஒரு வல்லுநராக இருங்கள். உங்கள் துறையில் மேல்மட்டத்தில் உள்ள பத்து சதவீதத்தினர் ஒருவராக ஆவதற்கு நீங்கள் செய்கின்ற வேலையின் மிக சிறந்ததாக ஆவதற்கு திறன் இக்கணத்தில் உங்களுக்குள் இருக்கிறது. அதை ஓர் இலக்காக நிர்ணயித்துக் கொண்டு தினமும் இது குறித்து நடவடிக்கைகளை எடுங்கள். இந்த இலக்கு அடையும் வரை வேலை செய்வதை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள். பதினொன்று, உங்கள் குடும்ப வாழ்க்கையும் உறவுகளும் மேம்படுத்துங்கள். உங்கள் குடும்பத்தோடு உங்களுக்கு மிக முக்கியமான நபர்களோடும் ஒரு அற்புதமான வாழ்க்கையை உருவாக்கி அதை மகிழ்ச்சியாக அனுபவிப்பது என்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஒரு கச்சிதமான வாழ்க்கை முறையை கற்பனை செய்து கொண்டு எதிர்காலத்தில் அதை சாத்தியமாக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இன்றைய செய்ய துவங்குங்கள். பனிரெண்டு, உங்கள் ஆரோக்கியத்தையும் நலனையும் பேணி பராமரியுங்கள். அதிக அளவிலான ஆற்றல் மற்றும் உடல் திறனுடன் கூடிய ஒரு நீண்ட மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வதென்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கச்சிதமான ஆரோக்கியமான எப்படி இருக்கிறீர்கள் என்பதை வைத்துத்தான் நம்முடைய திட்டங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். பதிமூணு, உங்கள் முன்னேற்றத்திற்கு அளவிடுங்கள். உங்கள் இலக்குகளை அடைவதற்கு நோக்கிய பாதையில் உங்களுக்கென்று மைல்கற்களை, அளவீடுகளையும் மதிப்பெண் அட்டைகளையும் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மதிப்பீடு செய்வதற்கு இந்த அளவீடுகள் உங்களுக்கு உதவும். பதினாலு, தடைக்கற்களை தகர்த்தெறியுங்கள். வெற்றி என்பது இறுதியில் உங்கள் இலக்கு அடையும் பாதையில் நீங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனையை தீர்த்து தடையை அகற்றுவதுதான். அதிர்ஷ்டவசமாக பிரச்சனைகளை தீர்ப்பது என்பது ஒரு திறமை. பயிற்சியின் மூலம் அதை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். இதன் மூலம் நீங்கள் கற்பனை செய்வதை விட மிக வேகமாக இலக்குகளை உங்களால் அடைய முடியும். இதை தவிர்த்து அநேக நபர்கள் இங்கே தான் தோல்வி அடைகிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், யாரோ இரண்டு நபர்கள் இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே வேலை இல்லாத இருக்கிறாங்க, ஊர் சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. நினைக்கிறவர் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த தொழில் தொடங்குறோமோ அதனுடைய குறிக்கோள், திட்டம், அதனுடைய முக்கியமான ரகசியங்களை அது யார்கிட்ட தெரிஞ்சுக்கணுமோ அவங்கக்கிட்ட போய் தெரிஞ்சுக்காம அவர் கூட சுற்றிக்கிட்டு இருந்தவர்கிட்ட நான் இந்த தொழில் செய்யலான் இருக்கிறேன், உன்னுடைய ஆலோசனை என்னன்னு கேட்குறான். இதனால் என்ன செய் நடக்குது அப்படின்னு சொன்னால், ரெண்டு பேருமே சும்மா இருந்தவங்க, அதனால் நீ இந்த தொழில் செஞ்சால் நீ நஷ்டம் அடைஞ்சிருவ அப்படின்றான். ஏன்னா சும்மா இருக்கிறவனுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இதை பற்றி தான் சொல்லுவான். ஏன்னா யார் இதனுடைய வல்லுநர்கள் என்பதை தேடி கண்டுபிடித்து அவர்களிடம் செல்வது தான் முக்கியமான குறிக்கோள். அடுத்தது பதினஞ்சாவது, சரியான நபர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் யாருடன் வாழ விரும்புகிறீர்கள், யாருடன் வேலை செய்ய விரும்புகிறீர்கள், சமூகத்தின் யாருடன் பழக விரும்புகிறீர்கள், இவற்றில் நீங்கள் மேற்கொள்ளும் தேர்ந்தெடுப்புகள் வேறு எந்த ஒரு காரணியை விட உங்கள் வெற்றியின் மீது அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உண்மையிலேயே விரும்புகின்ற, மதிக்கின்ற, பார்த்து பிரமிக்கின்ற நபர்களுடன் மட்டுமே இனி நீங்கள் தொடர்பு கொள்வதாக இன்றே உறுதி வைத்துக் கொள்ளுங்கள். பதினாறு, ஒரு செயல் திட்டத்திற்கு உருவாக்கி கொள்ளுங்கள். எந்த ஒரு திட்டத்தையும் இல்லாத ஒரு மேதையை விட நன்றாக யோசித்து தயாரிக்கப்பட்ட ஒரு திட்டத்தை கொண்ட ஒரு சராசரி நபர் அதிகமாக சாதிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். முன்கூட்டியே திட்டமிட்டு ஒருங்கமைத்துக் கொள்வதற்கு உங்கள் திறன் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சிக்கலான இலக்குகளை கூட அடைவதற்கு ஆற்றல் உங்களுக்கு கொடுக்கிறது. இது வணிகவியல்லையும் பொருளாதாரத்துலையும் இதை வந்து மேலாண்மை அப்படின்னுவாங்க. மேலாண்மையோட முக்கியமான குறிக்கோள்கள் என்ன அப்படின்னு சொன்னால் திட்டமிடுதல், கணித்தல், முன்கணிப்பு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும். அடுத்தது பதினேழு, உங்கள் நேரத்தை சிறப்பாக நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். நடைமுறை சாத்தியமான சிறப்பான பயனளிப்பதாக நினைக்கக்கூடிய நேர நிர்வாக கொள்கைகளை கடைபிடிப்பதன் மூலம் எவ்வாறு உங்கள் உற்பத்தி திறனையும் செயல்திறனையும் மேன்மைப்படுத்தலாம் என்பதை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். பதினெட்டு, உங்கள் இலக்குகளை தினமும் பரிசீலனை செய்யுங்கள். உங்கள் இலக்குகளையும் குறிக்கோள்களையும் பரிசீலிப்பதும் மறுமதிப்பீடு செய்வதற்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் நேர நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதையும் உங்களுக்கு எது முக்கியமோ அதை நோக்கியே நீங்கள் பயணித்துக் கொண்டிருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு புதிய தகவல்கள் கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் இலக்குகளுக்கு புதிய திட்டங்களையும் திருத்தி அமைப்பதற்காக தயாராக இருங்கள். இது என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய செயல் திட்டங்களை சிறப்பாக இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கான ஒரு மறுமதிப்பீடு அப்படின்னே சொல்லலாம். இது வந்து திரும்பி பார்க்கறதுக்கான ஒரு இலக்கு. நாம் எவ்வளோ தூரம் ஓடி இருக்கிறோம், இன்னும் எவ்வளோ தூரம் ஓடணும் அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடு. இந்த செயல்பாடுகளில் தான் நம்ம வெற்றியினுடைய குறிக்கோள்களை நம்மளால் அடைய முடியும். அடுத்தது பத்தொம்போது, உங்கள் இலக்குகளை உங்கள் மனதில் தொடர்ந்து காட்சிப்படுத்தும். இது மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான ஒரு நிலை. இது பத்தொன்பதாவது நிலை. உங்கள் கற்பனை, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கர்வ கவர்ந்து இழுக்க போகின்ற விஷயங்களுக்கான முன்னோட்டமே உங்கள் இலக்கு ஏற்கனவே நிறைவேறிவிட்டதாக மீண்டும் மீண்டும் உங்கள் மனக்கல்லில் பாருங்கள். உங்களுடைய தெளிவான உற்சாகமூட்டும் மனக்காட்சிகள் உங்கள் மனதின் சக்தி அனைத்தையும் தூண்டிவிட்டு உங்கள் இலக்குகளை உங்கள் வாழ்வைக்குள் கவர்ந்து இழுக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், நாம் ஒரு கல்யாண மண்டபம் கட்டணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த கல்யாண மண்டபம் முதல்ல எங்கே கட்டுறோம் அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய கற்பனையில், நம்மளுடைய சிந்தனையில் இது இது இங்கங்கே இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் இதே போல தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தையும் இப்படி இலக்குகளை வச்சு கட்ட முடியும். அடுத்தது இருபது, உங்களுக்குள் இருக்கும் முடிவில்லா பேரறிவை தூண்டிவிடுங்கள். நீங்கள் விரும்புகின்ற மற்றும் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நட்புக்கரிய சக்தி உங்களுக்குள்ளே உங்களை சுற்றியும் இருக்கிறது. உங்கள் இலக்குகளை அடைவதற்கு இந்த அற்புதமான சக்தியும் உள்ளடக்கியிருக்கின்ற யோசனைகளும் உள்நோக்கங்களும் பயன்படுத்திக் கொள்வதற்கு முறையாக நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அடுத்தது இருபத்தி ஒன்றாவது பாயிண்ட்டு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெற்றி பெறும் வரை உங்கள் முயற்சியை கைவிடாதீர்கள். வேறு எவரொருவரையும் விட நீண்ட காலம் தாக்குப்பிடித்து நிற்பதற்கான உங்கள் திறன்தான் வாழ்க்கையில் மாபெரும் வெற்றிக்கு உத்தரவாதம் அளிக்கின்ற தனி ஒரு பண்புலனாகும். இதை நம்ம ப்ராக்டிக்கலாகவே நம்மளால் பார்க்க முடியும். ரெண்டு கடைக்காரங்க இருக்கிறாங்க, துணி கடைனே வச்சுக்கலாம். ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான சரக்குகளை போடுறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு வருஷம் இந்த கடையினுடைய வியாபாரம் சரியில்லை அப்படி நிறுத்துறாரு. ஆனால் ஒருத்தர் தொடர்ந்து செய்கிறாரு. வாடிக்கையாளர்கள் அதிகமாக வராங்க, அவருடைய கடையில் விற்பனை அதிகமாகுது. அதனால் அவருக்கு ஈட்டக்கூடிய முதலீடும் அதிகமாகுது, வருமானமும் அதிகமாகுது. இதற்கான காரணம் என்னன்னா, இந்த பீரியாடிக்கல் டிஸ்டன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது பிஸ்னஸில். யாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட இடைவெளியை விடணும். நாம் என்றைக்கு முதல் போட்டோமோ அன்னைக்கே பணத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். இதில் தான் நிறைய பேர் தோக்குறாங்க, நிறைய பேர் ஜெயிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த செல் கம்பெனியில் ஃப்ரீயாகவே நெட்வொர்க் ஆறு மாதம் கொடுத்தாங்க. அவங்க ஆறு மாதம் கொடுக்கும்போது நாம் ஏன் கொடுத்தான்னு அப்படின்னு நினைக்கல, மகிழ்ச்சியாக இருந்தோம். ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்க சொல்கிற விலையை தான் நம்ம வந்து நெட்வொர்க்கு வந்து ரீசார்ஜ் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மதிப்பு தான் நாம் பண்ணோம். என்ன காரணம்னா, அவங்க ஏற்கனவே ஒரு பீரியடு கொடுத்தாங்க, அந்த பீரியடை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம். அதனால் இப்போ அவங்களுடைய பீரியடாக இருக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இலக்குகளை நிர்ம நிர்ணயிப்பதற்கும் அவற்றை அடைவதற்கும் உங்களுக்கு நிச்சயம் உதவக்கூடிய இருபத்தி ஓரு முக்கியமான கொள்கைகள் இவை இந்த இதான். இவற்றை நீங்கள் முறையாக பரிசீலித்து கடைபிடிப்பதன் மூலம் மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். இப்போது எது ஒன்றாலும் உங்களை தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் வெற்றி பெற நிச்சயமாக உங்களுக்கு நீங்களே வாழ்த்து சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த ரேக்கியில் இந்த இந்த முக்கியமான பகு பகுதிகளை நாம் நடைமுறைப்படுத்தி நமக்கு நாமே ஆட்டோ சஜஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, சுய கட்டளைகள் அப்படின்னு பேர். நமக்கு நாமே நம்மளே நாமளே விரும்பலைன்னா மற்றவங்க யார் நம்மளை விரும்புவாங்க? அதனால் ரேக்கியினுடைய முக்கியமான தன்மை நமக்கு நாமே முதல்ல சிகிச்சை செஞ்சுக்கிறது, நமக்கு நாமே நான் கட்டளைகளை பிறப்பிச்சு கொள்ளுறது, அதுக்கடுத்து தான் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த மனோதத்துவ இலக்குகளை வந்து நீங்கள் விரும்பும் அனைத்தையும் நீங்கள் கற்பனை செய்வதை விட அதிக விரைவில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப் இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.